வேறு லெவலில் பரபரப்பான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. சிவா மாட்டுக்கும் கேஷுவலாக வந்து நடந்து போய்கிட்டே இருக்காங்க. வர்மாவுக்கு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல சிவாவை கண்டுபிடிச்சாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் சிவாவை எல்லாரும் சேர்ந்து டிஷம் டிஷம்னு அடிக்கிறாங்க. அடித்ததும் இல்லாமல் அவர் நல்லா அசந்து வந்து தூங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் வந்து கேள்விப்பட்டு Ayali என்ன பண்ணுறாங்கன்னா வேக வேகமாக சிவா இருக்கிற இடத்துக்கு வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. அச்சச்சோ சிவாக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சிவா வந்து பார்க்குறாங்க. ஏய் உங்கள் யாரையும் நான் சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு Ayali வந்து சமக்கோவத்தின் உச்சத்தில் இருக்கிறப்ப கரெக்டாக அந்த இடத்துல ஒரு வண்டியை வந்து எடுத்துகிட்டு வந்ததுனால அந்த வண்டியில் சிவாவை வச்சுட்டு வேக வேகமாக ஒரு இடத்துல வந்து கொண்டு போய் சேர்க்குறாங்க. சிவாவை காப்பாற்றணும், அதிகாரிங்க நாலஞ்சு பேர் கூட்டிகிட்டு வந்து அந்த இடத்துல என்னென்ன வேலை செய்யணுமோ அது எல்லாத்தையும் பேப்பர் வேலையெல்லாம் வந்து முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு சிவாவை நாலஞ்சு பேர் வந்து பத்திரமா பார்த்துக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து சிவாவுக்கு தேவைப்பட வேண்டிய விஷயம்லாம் ஒன்று ரெண்டு கேட்குறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறது, யாருக்கிட்ட உதவி கேட்குறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது நம்ம குத்து மதிப்பாக எல்லார்கிட்டையும் வந்து ஃபோன் அடித்து கேட்போம். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு ரெண்டு மூணு ஏக்கம் இருக்குது, அவங்கக்கிட்ட கேட்டாலும் அவங்க மேபி உதவி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம Ayali, மேடம் எங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரில, நாங்களும் கொஞ்சம் தேடிக்கிட்டு இருக்கோம், கிடச்சிச்சின்னா சொல்கிறோம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு, இருப்பினும் நீங்கள் உங்கள் முயற்சியை கைவிட்டுறாதீங்க, நாங்கள் ரெடி பண்ணிடுவோம், இருப்பினும் எங்களை நம்பாதீங்க, நீங்களும் உங்கள் தரப்பில் வந்து கேளுங்க, அதுதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. என்னது யார் கேட்டாலும் இப்படியே வந்து விளக்கம் சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த ஒரு ஏக்கம் இருக்குன்னு சொன்னல, அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த டீம் அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்க கிளைண்ட்டு எல்லாருக்கும் வந்து மெசேஜ் வந்து அனுப்புகிறாங்க. இது மாதிரி சிவாங்கிற ஒருத்தர் இது மாதிரி இந்த இடத்துல வந்து இருக்காப்புல, அவரோட வயசு டீட்டெயில்னு எல்லாருக்கும் அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அந்த இடத்துல உதயபெருமாளுக்கு யதார்த்தமாக ஒரு மெசேஜ் வந்து வருது. என்னது சிவா இந்த இடத்துல இருக்காப்லையா அப்படின்னு சொன்னோன்னே ஆச்சரியப்படுறாங்க. உண்மையிலேயே அது நம்ம சிவாவாக இருக்குமா இல்லை வேற யாராவது இருப்பாங்களா, ஒன்றும் புரியலையே. சிவாக்கு உடனே ஃபோன் அடித்து பார்க்குறாங்க. சிவா நம்பர் வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஒரு பத்து நிமிஷம் ஆகுது, பதினஞ்சு நிமிஷம் ஆகுது அப்படின்னு சொல்கிறப்ப சரி அந்த இடத்துக்கே வந்து ஃபோன் அடித்து கேட்போன்னு சொல்லிட்டு இது மாதிரி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ஏம்மா இது மாதிரி சிவான்னு ஒருத்தவங்க இருக்காங்களே, அவங்க எனக்கு தெரிஞ்சவங்களா இல்லையான்னு சந்தேகமாக இருக்குது, நீங்கள் எனக்கு அவரோட ஃபோட்டோ மட்டும் அனுப்பிச்சி விட முடியுமா அப்படின்னு சொன்னோன்னே ஃபோட்டோ வந்து அனுப்புகிறாங்க. சிவாங்கிற விஷயம் வந்து தெரிஞ்ச உடனே சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சுட்டாங்க. என்னடா அது யாரோ ஒருத்தவங்க ஃபோன் கேட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Ayali யார் என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. எதுவும் சொல்லலை, ஏதோ ஒருத்தவங்க வந்து கேட்டாங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்குமோன்னு, அதுக்கப்புறம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு அந்த இடத்துல அந்த ஒரு நர்ஸ் சொல்லிவிட்டு அங்கேருந்து போகிறாங்க. சிவா தான் இப்போ நான் ஏதாவது உதவி பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது கபிலன் வந்து யோசிக்கிறாங்க, என்ன ஆச்சு, அப்பா ஏன் இவ்வளோ பாட்டமாக இருக்காங்க, ஒன்றும் புரியலையே, அப்பா ஏதோ ஒரு விஷயத்த வந்து நம்மக்கிட்ட மறைக்கிறாங்கன்னு மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது, யார்கிட்டையும் சொல்லாமல் உதயபெருமாள் அங்கேருந்து கார் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. இதை நம்ம கபிலன் பார்த்துட்டாங்க. இங்கே வேற என்னமோ நடக்குது, இன்னும் ஒரு நாள் தான் நமக்கு சந்தர்ப்பம் இருக்குது, சிவா இந்த வீட்டை விட்டு போயிடுவாப்புல, அதுக்கு நம்ம ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே வந்து போகிறாங்க. நம்ம கபிலனும் பின்னாடியே வந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. அப்பா எங்கேயோ வந்து போயிட்டுருக்காங்க, எந்த இடத்துக்கு போகிறாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு அப்படியே மாதம் வந்து போய்கிட்டே இருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து நம்ம கபிலன் அந்த இடத்துல வந்து நிப்பாட்டுறாங்க. அப்பா ஏன் திடீர்னு இங்கே வரணும், ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது கரெக்டாக அவங்க அப்பாக்கே தெரியாமல் ஃபாலோ பண்ணிட்டு வரப்ப நம்ம உதய பெருமாள் இருக்காங்களே, அவங்க வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நான் தான் சிவாக்கு தெரிஞ்சவங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்ல முடியாது, இப்போ என்ன பண்ணலாம், சரி எனக்கு இது மாதிரி ஒரு மெசேஜ் வந்துச்சு, நான் இது மாதிரி பார்த்தேன், அதனால தான் உன் உதவி செஞ்சுட்டு போகலான்னு வந்தேன்னு சொல்லி அப்படியே மாற்றி மாற்றி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி சார் ரொம்ப சந்தோஷம்னு சொன்னோன்னே அப்பா எதுக்கு இங்கே வராங்க, ஒன்றும் புரியல, எதுக்காக இங்கே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல அப்பா வந்து உதவி செய்கிற விஷயத்த வந்து நம்ம கபிலன் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. அப்போனா இங்கே வேற ஏதோ ஒரு விஷயம் வந்து நடக்குது, யாருக்காக உதவி செய்கிறாங்க ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப கபிலன் வந்து கேட்குறாங்க, வந்திருக்கிறது உதயபெருமாள் என்னோட அப்பா தான், அது மட்டும் இல்லாமல் அவர் யாருக்காக உதவி செஞ்சிருக்கிறாருன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட உடனே சிவா வந்து காட்டுறாங்க. என்னது சிவா இப்படி இருக்காப்லையா, என்ன காரணம் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி திருப்பி வந்து ஒளிஞ்சுக்கிறாங்க அந்த இடத்துல. சரி அப்பா தன்னோட பேர் எல்லாத்தையும் கரெக்டாக எழுதி கொடுத்தாருன்னா ஓகே, அப்படி மாற்றி எழுதி கொடுத்தாருன்னா இங்கே வேறு ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்மளை சுற்றி வந்து நடந்துகிட்டு இருக்குன்னு அர்த்தம்னு கபிலன் வந்து நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே வந்து நின்றுட்டு இருக்காங்க. அயலியும் ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லிட்டு இங்கேயும் அங்கேயும் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விஜயகுமார் ஃபோன் அடித்து கேட்குறாங்க, சிவா எப்படிமா இருக்காரு? சிவா நல்லா தான் இருக்கார், ஆனால் தேவைப்பட வேண்டியதெல்லாம் கரெக்டாக வந்து கிடைக்கணும், அதுக்காக தான் நாங்கள் இங்கேயும் எங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம், நீ எதுக்கும் கவலைப்படாத Ayali, நமக்கு தெரிஞ்சவங்க நாலஞ்சு பேர் இருக்காங்க, அவங்கள வர சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி சார் நான் முதல்ல அப்போனா சிவாவை பார்க்க நான் அங்கே போகிறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்துட்டு இருக்கிறப்ப தான் நம்ம அயலிக்கு தன்னோட மாமனார் தான் உதவி பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயம் இப்போ தெரிய போகுது. சிஸ்டர் சிவா எப்படி இருக்காருன்னு நம்ம Ayali வந்து கேட்குறாங்க. அப்பன்னு பார்த்து யாரோ ஒருத்தர் வந்து வாலண்டரியாக உதவி செய்ய வந்திருக்காங்க இது மாதிரி மெசேஜை பார்த்து, அப்படிங்களா அப்படின்னு சொல்லிட்டு Ayali யோசிச்சுட்டு இருக்கிறப்ப Ayali இங்கே தான் இருக்காளா அப்படின்னு சொல்லி கபிலன் வந்து இது எல்லாத்தையும் ஒளிஞ்சிட்டு இருக்கிறப்ப, நீங்கள் யார் சார், உங்கள் பேர் எழு எழுதி கொடுங்கன்னு சொன்னோன்னே உதய பெருமாள் எழுதி கொடுத்துட்றாரு. அச்சச்சோ இது யாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் பிரச்சனையாயிடுமே சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து பேரை வந்து அடிச்சுட்டு மாற்றி வந்து பேரை வந்து என்ன பேருன்னே தெரியாத அளவுக்கு எழுதி கொடுத்து கீழே கையெழுத்து வந்து போட்டு கொடுக்குறாரு. அப்பாடா சிவாவை நமக்கு காப்பாற்றுற மாதிரி ஆச்சு, தன்னோட அடையாளத்தையும் மறைச்சாச்சு, எப்படியோ சிவா நல்லா இருந்தால் அதுவே சரி, என் பையனுக்கு நான் உதவி செய்கிறேன், ஆனால் என்னால் நிம்மதியாக உதவி கூட செய்ய முடியாத அளவு சுச்சுவேஷனில் நான் இப்போ மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
அப்பன்னு பார்த்து உதயபெருமாள் அங்கேருந்து கலந்து கடந்து போகிறாங்க. இது எல்லாத்தையும் கபிலன் வந்து பார்க்குறாப்புல. இங்கே வேறு ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு, சரி பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த ஃபார்மை ஒருத்தவங்க எடுத்துகிட்டு கொண்டு போய் அவங்களோட ஃபைல் வைக்கிற இடத்துல வந்து வைக்கும்போது கபிலன் யாருக்கும் தெரியாமல் வேக வேகமாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல போயிட்டு அந்த ஃபார்ம் எங்கே வைக்கிறாங்கன்னு பார்க்குறாங்க. பார்த்த உடனே இங்கே இருக்கான்னு சொல்லி ஒளிஞ்சிக்கிட்டு அப்படியே அவர் கொஞ்சம் கெட்டப்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே அந்த ரூம்குள்ளே வந்து போயிட்டு அப்படியே அந்த ஃபைல் இருக்கிற இடத்துல உதய பெருமாளுங்கிற எழுதியிருக்கிற பேரை தான் அடிச்சுட்டு அப்பா இது மாதிரி எழுதியிருக்காங்கன்னு சொல்லி ஃபோட்டோ வந்து எடுத்துக்கிறாங்க. இதை மட்டும் அப்பா கிட்ட கேட்டால் நிச்சயம் நான் இல்லை, இது என்னோட கையெழுத்தே இல்லைன்னு சொல்லி என்னென்னமோ வந்து கதை கட்டுவாப்புல. இங்கே இருக்கிற சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜை எல்லாத்தையும் எடுத்துப்போன்னு சொல்லிட்டு அங்கே வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. தன்னோட மாமனார் தான் வந்து உதவி செஞ்சுருக்காங்கங்கிற விஷயம் அயலிக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் எதுவுமே பேச முடியாத சமயத்தில் தான் Ayali வந்து இருக்காங்க. சிவா இப்போ எப்படி இருக்காருன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு Ayali வந்து கேட்கும்போது சிவா நல்லாவே இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல இந்த தகவலை விஜயகுமாருக்கும் வந்து சொல்லி முடிக்கிறாங்க. ஒரு பக்கம் கபிலன் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. போகிற போக்க பார்த்தா அவன் என்னோட அண்ணன் ஆயிடுவான் போல இருக்கே, என்னை ஒரு வாட்டி தம்பின்னு கூப்பிட்டதே என்னால் ஜீர்ணிக்க முடியல. இந்த வீட்டில் அவன் நிரந்தரமாக தங்கிட்டானா அதுக்கப்புறம் அவ்வளோதான், அவனை நம்ம வீட்டில் தங்கவே நான் விட மாட்டேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. நம்ம கபிலன் வீட்டுக்கு வேக வேகமாக வந்து கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்பா இல்லைன்னு சொல்லுப்பா, நீ எதுக்குப்பா அவனுக்கு உதவி பண்ணணும்? நான் இன்னைக்கு இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்காம விட மாட்டேன். உன்னை ஐயோ பாவன்னு பார்த்தது எல்லாம் போதும். இந்த வாட்டி நான் கண்டிப்பாக உன்னை விசாரிக்கிற இதில் நீ எல்லாத்தையும் வந்து சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவாவுக்கு நன்மை பண்ணுறதுக்காக என்ன செய்யணும்னே தெரியாமல் எல்லா உண்மையும் உதயபெருமாள் கிட்டேருந்து வாங்குறாங்களா இல்லையான்னா அப்கமிங் எபிசோட் ட்விஸ்டாக இருக்க போகுது. வேறு லெவலில் மாசாக வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.